Hey.
நாம் இன்றைக்கி பார்க்குறது பெரும்பாலும் குடும்பத்தில் ஒருத்தருக்காவது வயிற்று புண் இருக்குது, குடல் புண் இருக்குது, இரைப்பை புண் இருக்குது. அந்த அல்சர்னு சொல்லக்கூடிய புண்ணுக்கு வீட்டிலையே நாம் ஒரு மருத்துவம் பார்க்கலாம். நீங்கள் பால் வாங்கிக்கணும். அதை வந்து பசும்பாலாக கறந்த இடத்துல, நாட்டு மாட்டுப்பால் அது இது அப்படி இல்லை, கறந்த மாட்டுப்பால் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஒரு மாட்டினுடைய பால் அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டிங்கன்னா இது இன்னும் அற்புதமான மருத்துவத்தை தரும். முடியாதவங்க பேக்கெட் பால் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறை குடிக்க போகிறோம்.
200 மில்லி பால் வேணும்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும்.
அந்த 200 மில்லி பாலை
நாம் கொதிக்க பண்ணுறோம். லைட்டாக கொதிச்சு வரும்போது அதில் 2 டேபிள் ஸ்பூன் தயிர் விடுறோம். தயிர் விட்டோன்னே அது பன்னீர் தனியாக, அந்த whey water தனியாக, அந்த பாலினுடைய சாரம் தனியாக இருக்கும். பன்னீரை பிரித்து எடுத்துட்டு அந்த வே வாட்டரை மட்டும், பாலினுடைய சாரத்தை மட்டும்
பன்னீரை தனியாக பிரித்து எடுத்துட்டோன்னாலுமே 200 மில்லியிலேருந்து கொஞ்சம் குறையும், அவ்வளவுதான்.
அதை நல்லா ஆற வச்சு சிப்பு சிப்பாக குடிச்சிருங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் காலை உணவுக்கு அப்புறம் குடிக்கலாம், இல்லைன்னா மதிய உணவுக்கு அப்புறம் குடிக்கலாம்.
மாலை நேரத்துலையும் நீங்கள் குடிக்கலாம்.
குடலில் வந்து அந்த புண்ணை நீங்கள் காரம் சாப்பிட்றதுனால தான் அந்த புண்ணு அப்படியே இருக்குதுன்னு இல்லை, அதில் தீமை செய்யக்கூடிய அந்த பாக்டீரியா, அந்த அந்த நச்சுக்களை, அந்த புழுக்களை, அந்த பாக்டீரியாஸை நம்மளால் அழிக்க முடியறதில்ல. அது இந்த whey water அழித்து க்ளீன் பண்ணி கீழே தள்ளும். அப்போ அந்த குடல் சுத்தமாக இருந்து சுத்தமாக ஆகி இந்த whey water அதில் ஒரு, அதாவது ஒரு மோல்டு போல் அதில் வந்து ஒரு சாஃப்டாக அது படிமானம் ஆகும். அதனால் உங்களுக்கு அது நல்லா மிருதுவாகும் குடல். அந்த நச்சு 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 நச்சுன்னு அரிச்சிட்டு இருக்க பாக்டீரியாவை அந்த whey water கீழே தள்ளுறதால, அதுங்களை சாகடிக்கிறதால உங்களுக்கு குடல் மிருதுவாகும், புண்ணு திரும்ப திரும்ப ஆகாது. அதனால தான் எலுமிச்சம்பழம் கூட நீங்கள் விட்டு பிழியலாம். சிலருக்கு ரொம்ப தீவிரமான புண்ணு இருக்கவங்களுக்கு அது ஆசிட் பிரச்சனை இருக்கிறதாலையும் பிரச்சனை வருங்கிறதுனால நம்ம தயிரை கலந்துக்கிறோம். பாக்டீரியா பிரச்சனையினால் குடலில் புண்ணு இருந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு 3 நாள்லையே உங்களுக்கு நல்ல ஒரு வந்து எரிச்சல் இல்லாமல், ரொம்ப மூச்சு வாங்காமல் நல்லா ஆஸ்வாசப்படுறது உங்களுக்கு தெரியும். பாக்டீரியா தொற்றுனால இல்லை, ஆனால் கொஞ்சம் மது குடித்ததால் புண்ணு வர்றது, இல்லை காரம் அதிகம் சாப்பிட்டதால, நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆட்பட்டவங்களுக்கு வந்த புண்ணு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் 4-5 வாரம் எடுத்தீங்கன்னா, இடைவெளி 2 நாள் இடைவெளி விட்டு விட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குமே அது, இது வந்து முழுக்க முழுக்க 100% புண்ணு ஆற்றும்னு சொல்ல முடியாது. உங்களோட மருந்துகளை படிப்படியாக கண்டிப்பாக கடைசி வரையிலும் குறைச்சிடலாம்.
200 மில்லி பால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பேக்கெட் பால் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். முடிஞ்ச வரையிலும் கறந்த பால் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை நம்ம அடுப்பில் வச்சு ஒரு 10% அனலில் எலுமிச்சம்பழம் போல் தயிர், ஃபர்மெண்ட்டான தயிர் ஒரு நாள், அதாவது 8 மணி நேரம் புறக்குத்தி 8 மணி நேரம் ஆயிருக்கு இல்லையா, பிசைஞ்சு சாப்பிட்றது போல் இருக்கிற தயிர் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். இது உங்களுக்கு அது பிரிஞ்சு கொடுக்கலன்னா மட்டும் இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் விடலாம். ஆனால் அது பிரிஞ்சு கொடுத்துருச்சு பாருங்கள். நல்லா இப்படி தனித்தனியாக வந்தோடனே பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே நமக்கு கண்ணாடி போல் தெரியுது. இப்போ எடுத்துடலாம். ரொம்ப ஒட்ட ஒட்ட புளியணுன்ட்டு இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இதை வடிகட்டிட்டு நல்லா ஆற்றிட்டு சிப்பு சிப்பாக குடிங்க. மாலை நேரத்தில் கூட குடிக்கலாம் நீங்கள்.
நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.